வணக்கம் மக்களே, இது ஒரு விழிப்புணர்வு பதிவுனே வச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு கத்திரிக்காய் செடியிலையும் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் இருக்குங்க. குறைஞ்சது அரை கிலோ கத்திரிக்காய், முக்கால் கிலோ கத்திரிக்காய் இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடிக்கு களை பிடுங்க கூட ஆள் போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் கிலோ மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு விற்கிது. இதை வாங்குறதுக்கும் சரி விற்கிறதுக்கும் சரி எங்களால் முடிய மாட்டேங்குது. இதை அப்படியே காட்டோடு அழிச்சுட்டுட்டு வேறு ஏதாவது விவசாயம் பண்ணலாமா, வேறு ஏதாவது நாற்று வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த அளவுக்கு கத்திரிக்காய் விளைச்சல் அதிகமானதுனால கிலோ ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கூட யாரும் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ப இருபது கிலோ மூட்டை இந்த ஒரு ஒரு கத்திரிக்காய் செடியில் குறைஞ்சது ஒரு கிலோ, முக்கால் கிலோ, குறைஞ்சது அரை கிலோ இருக்குதுங்க ஒரு கத்திரிக்காய் செடியில். இது களை பிடுங்க கூட ஆள் கூ ஆள் ஆளை வச்சா கூலி கொடுக்குற கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு கூலி ஆள் வந்தாங்கன்னா ரெண்டு நேரம் டீ, ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சாப்பாடு கொடுத்து போகையில் நானூறுரூவா சம்பளம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த பாருங்கள், களை பறிக்கிற கூட யாருமே வரல. செடி எது களை எதுனே தெரிய மாட்டேங்குது. அத்தனை களை இருக்குது. பொறிச்சு பொறிச்சு கத்திரிக்காய் கீழே கொட்டுறாங்க. ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு இப்படி கொடுத்து கொண்டே கொடுத்து வண்டிக்கு பெட்ரோல் சார்ஜ் என்ன ஆகிறது, கூ நாற்று என்ன ஆகிறது, இதில் ம மருந்தடிச்சது என்ன ஆகிறது, இந்த இந்த கத்திரிக்காய் செடிக்கு எருவு போட்டது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துட்டு செடி கத்திரிக்காய் பிடுங்காமே அப்படியே வச்சுருக்குறாங்க. அப்படியே ஓட்டி மா மாட்டை விட்டு மாட்டை மாட்டை போட்டு கட்டிடலாமான்னு பார்க்குறாங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செடியில் ஒவ்வொரு செடியிலையும் அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ கத்திரிக்காய் இருக்குதுங்க நெசமாக. இது நான் தாங்க பறிச்சுட்டு இருக்கிறது, நான் தான். இந்த விவசாய வேலைன்னா எனக்கு விவசாயம்னா அவ்வளோ ஒரு உயிர். ஆனால் இந்த விவசாயம் வந்து எந்த ஒரு காய்கறி அதிகமாக கா சாகுபடி விவசாயம் ஆனாலும் அந்த காய்கறி குப்பையில் தாங்க. வெண்டைக்காய் அதிகமாக பயிரான குப்பை, தக்காளி அதிகமாக பயிரான குப்பை, வெ எந்த காய் கத்திரிக்காய் ஆனாலும் சரி, கத்திரிக்காய் ஒரு சீசனுக்கு கிலோ நூற்றம்பது ரூபா நூறுரூவாய்க்கு விற்குங்க. கிலோ நூற்றம்பது ரூபா நூறுரூவாய்க்கு விற்கும். பவானி கத்திரிக்காய் நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு விற்கும். வரி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ ரெண்டு ரூபா மூ மூணு ரூபா கொடுத்தா கூட கிலோ பத்து ரூபாய்க்கு கூட வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க. இந்த அது பத்தாததுக்கு இந்த செடியில் செவ்வெரும்பு இருக்குது. பக்கத்தில் என்ன வேணாலும் செடிக்குள்ளே என்ன வேணால் இருக்குதுங்க. களை பறிக்காதனால களை பறித்து களை பறிக்கிறதுக்கு ஆள் விட்டால் கா கூலி கொடுக்க முடியல, சா சா சாப்பாடு கொடுக்க முடியல. இது நம்மளே தோட்டத்துக்காரங்க ரெண்டு ஏக்கராக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த க கத்திரிக்காய் டப்பா பக்கெட் பக்கெட்டாக பொறிச்சு பொறிச்சு கொண்டு கீழே கொட்டுறாங்க. நம்மளால் ஒரு நாலு கத் கத்திரிக்காய் செடியில் நா நாலு கத்திரிக்காய் செடியில் பொறிக்க முடியல. பூரா சுள்ளெரும்புங்க, செவ்வெரும்பு பூரா அப்படியே செடி தொட்டோன்னே அப்படியே மொய் மொயின்னு ஏறுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விவசாயிங்க நாற்று நட்டு பயிர் வச்சு அதை அறுவடை பண்ணி எடுத்து கொண்டு வந்து விவசாய சந்தை சந்தைக்கு கொண்டு.